ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழி சாலையை எதிர்த்தீங்க அந்த காட்டு வழி துறைமுகத்தை அதே நிலைப்பாடு அது எப்படி நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு இனிமேலும் சொல்ற உங்க நாடகத்தை எல்லாம் பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதும் அவங்களோட நிக்காம இருக்கிறதும் நாடகம் ஆடுறதும் நாடகம் ஆடாம இருக்கிறதும் அது சரி நம்புற மாதிரியே நாடக ஆடுறதுலதான் நீங்க கில்லாடிங்களாச்சு அதையும் மீறி நம்ம உங்க போராட்டத்துக்கு எதிராக போராடினாங்கன்னா பிரச்சனை தான் இனிமேல் உங்க நாடகத்தை மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் கேட்டுக்கிறேன் விவசாய நிலையங்கள் இல்லாத பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்களா பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை வாங்க வளர்ச்சி தான் மக்களின் முன்னேற்றம் வளர்ச்சி என்ற பேர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லமட்டால் அம்மன் மேலையும் எல்லையம்மன் மேலையும் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்கன்றது எனக்கு எனக்கு தெரிஞ்சது அந்த நம்பிக்கை எழுந்துடாதீங்க உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க விட்டு பிள்ளையான நானும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு உட்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதி அனுப்பேன் உங்களோட ஊருக்குள்ள ஏகனாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல்ல தான் உங்க எல்லாரையும் மீட் பண்ணணும்னு நினைச்சேன் ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல தான் பர்மிஷன் கொடுத்தாங்க நான் ஏன் ஊருக்குள்ள வரணும் தடையின்னு எனக்கு தெரியல தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பிள்ளைங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தடை விடிச்சாங்க ஒரு துண்டு சீட்டு நம்ம பிள்ளைங்க கொடுத்ததுக்கு அது ஏன்னு எனக்கு புரியல ha <coughs>